அனைவருக்கும் வணக்கம். வன இலாகா அதிகாரி ஒருவர் ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு அரசன் முன் நிறுத்தப்பட்டிருந்தார். இவன் என்ன குற்றம் செய்தார் என அரசர் கேட்டார். அதுவா, வனத்தில் கொம்புத்தேன் எடுப்பவர்களிடமிருந்து இவன் வரி வசூலித்துள்ளான் என கூறினர் அதிகாரிகள். சரி, அவனுக்கு தண்டம் விதிக்கிறேன், அவனை வேறு பணியிடத்திற்கு மாற்றுங்கள் என உத்தரவிட்டார் அரசர். அதன்படியே நடந்தது. ஆனாலும் சிறிது காலத்தின் பின் மீண்டும் அவன் அரசன் முன் கொண்டு வரப்பட்டார். தற்பொழுது என்ன செய்தான் என கேட்டார் அரசர். அதுவா, காட்டிலே பட்ட மரங்களை தமது விறகு தேவைக்காக சேகரித்தவர்களிடமிருந்து வரி வசூலித்துள்ளான் என அதிகாரிகள் கூறினர். சரி, இவனுக்கு மேலும் தண்டம் விதிக்கிறேன், இவனை வேறு பணிக்கு மாற்றுங்கள் என கூறினார். எனினும் சிறிது காலத்தின் பின் மீண்டும் அதே கதை தொடர்ந்தது. தற்பொழுது என்ன செய்துள்ளான் என கேட்டார் அரசர். அதுவா, காட்டில் உணவு தேவைக்காக காய்கனிகளை சேகரித்து கொண்டிருந்தவர்களிடமிருந்து வரி வசூலித்துள்ளான் என கூறினார். வயல் பகுதி ஒன்றிற்கு அவன் பணிமாற்றம் செய்யப்பட்டான். அங்கும் ஊழலில் ஈடுபடுகின்றான் என புகார் வந்தது. அதற்கு காரணம், வானத்திலிருந்து பொழியும் மழைக்கும் அவன் வரி வசூலிக்கிறான் என்பதனை அறிந்து கொண்டான். அதற்கு அவன் கூறிய காரணம், எமது வானத்திலிருந்து மழை பொழிகின்றபடியால் நீங்கள் அரசிற்கு வரி செலுத்த வேண்டும் என அவன் கூறினான் என்றனர் மக்கள். சரி, இவனை ஆற்றங்கரைக்கு பணிமாற்றுங்கள் என கூறினார் அரசர். அங்கும் சிறிது காலத்தின் பின் அதே புகார் வந்தது. ஆற்றில் மீன்பிடிப்பவர்களிடமிருந்து வரி வசூலிக்கிறான் என தகவல் வந்தது. அவனை எச்சரித்து இறுதியாக கடற்கரை ஒன்றிற்கு பணிமாற்றம் செய்யப்பட்டான். அவன் அங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறான் என்பதை அறிவதற்காக அரசனும் அமைச்சரும் ஒரு நாள் மாறு வேடத்தில் சென்றனர். அங்கே அவன் கடற்கரையில் நின்று கொண்டு கைவிரல்களை மடித்து எண்ணிக்கொண்டிருந்தான். அருகில் சென்ற அமைச்சர் அவனை கேட்டார், நீ என்ன செய்கிறாய் என்று. ஓ, அதுவா, நான் அலைகளை எண்ணிக்கொண்டிருக்கிறேன் என கூறினான். அப்பொழுது அவ அவர் போக முற்பட்ட போது, நீ எனக்கு தண்டப்பணம் செலுத்த வேண்டும் என கூறினான். ஏன் நான் தண்டப்பணம் செலுத்த வேண்டும் என அமைச்சர் கேட்டார். நீ அரச பணிக்கு இடையூறு செய்திருக்கிறாய், இதனால் தண்டப்பணம் செலுத்த வேண்டும் என கூறினான். அவ்வாறே செய்த அமைச்சர் அதனை அரசனிடம் வந்து தெரிவித்தார். அதனை தீர்ப்பதற்காக அரசர் மாற்று யோசனை ஒன்றை முன்வைத்தார். அதன்படி அவனது வீட்டிற்கு தேவையான எல்லா வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுக்குமாறு உத்தரவிட்டார். அவ்வாறே நடந்தது. அப்பொழுதும் அந்த அதிகாரி தான் லஞ்சம் வாங்குவதை நிறுத்தவில்லை. தற்பொழுது அவனது வீட்டில் திடீரென ஒரு மாற்றம் நிகழ்ந்தது. மனைவி தான் செய்யும் பணிகளுக்கெல்லாம் ஊதியம் கேட்கத் தொடங்கினாள். பிள்ளைகளும் தாங்கள் வீட்டில் செய்யும் பணிகளுக்கெல்லாம் சம்பளம் கேட்கத் தொடங்கினார்கள். அவர்களை அதட்டி பார்த்தான், விரட்டி பார்த்தான், காரியமாகவில்லை. இறுதியில் அவர்களுக்கு பணிய வேண்டியதாயிற்று. ஒரு கட்டத்தில் அவனது பணமெல்லாம் தீர்ந்து போனது. ஆனாலும் வீட்டில் அதே நிலைமை தொடர்ந்தது. அவன் பணம் வழங்காத போது வீட்டில் பணிகள் எதுவும் நடைபெறவில்லை. அவன் தற்பொழுது மிகவும் கவலை அடைந்தவனாகவும் குழப்பமடைந்தவனாகவும் காணப்பட்டான். அவனுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. தனது குடும்ப அங்கத்தினருடன் கலந்துரையாடினான். அப்பொழுது அவர்கள் கூறினார்கள், நீங்கள் அரசன் தரும் சம்பளத்திற்கு மேலதிகமாக லஞ்சம் வாங்குகிறீர்கள். அரசன் உங்களுக்கு எல்லா வசதிகளையும் ஏற்படுத்தி தந்த பின்னரும் நீங்கள் திருந்தவில்லை. இதே போலத்தான் மக்கள் எல்லா இடமும் கஷ்டப்படுகிறார்கள். சாதாரணமாக நடைபெற வேண்டிய பணிகளுக்கு கூட அவர்கள் மேலதிகமாக செலவு செய்ய வேண்டியிருக்கிறது. அனாவசியமான குழப்பங்களுக்கு அவர்கள் ஆளாகிறார். அதனை உணர்த்தவே அரசர் இவ்வாறான ஏற்பாடுகளை செய்தார் என கூறினர். அதனை கேட்ட அவன் தான் திருந்துவதாக வாக்களித்தான். அதன்படியும் நடந்தான். இந்த கதையிலிருந்து நமக்கு தெரிவது என்னவெனில், சில விடயங்கள் சிலரது இயல்பிலேயே ஒன்றாக மாறிவிடும். அவர்கள் விரும்பியோ விரும்பாமலோ அதனிலே தொடர்ந்து ஈடுபடுவார்கள். அவர்களுக்கு அது குற்றமாக கூட தெரியாது. ஆனாலும் அதன் மூலம் அவர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டு அதன் பாதிப்பை அவர்கள் உணர்கின்ற போதே அவர்கள் திருந்துவதற்கான வாய்ப்பு ஏற்படுகிறது. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது என்பது எவ்வாறு உண்மையோ அதுபோலவே லஞ்சமும் ஊழலும் அதனை பெறுபவர்கள் உணர்ந்து திருந்தாவிட்டால் அதனை ஒழிப்பது என்பது அவ்வளவு இலகுவான காரியம் இல்லை. இதுவும் மனிதரது வரலாற்று காலங்களிலே இருந்து வருகின்ற ஒரு நடைமுறை என்பதையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். உதாரணமாக, சீன பெருஞ்சுவர் கட்டப்பட்டு சீனாவிற்கு பாதுகாப்பு ஏற்படுத்தப்பட்டதாக அதன் மன்னர்கள் நம்பினர். ஆனாலும் அதன் பின்னரும் சீனா பலமுறை ஆக்கிரமிக்கப்பட்டது. இதற்கு பிரதானமான காரணம் அங்கே பணியிலிருந்த ஊழியர்கள் லஞ்சம் பெற்றமையே ஆகும். எனவே லஞ்சம், ஊழல் என்பவற்றை ஒழிப்பது என்பது மிகவும் இலகுவான விடயம் அல்ல. ஏனெனில் அது மக்களது நடத்தையுடன் சம்பந்தப்பட்டது, மக்களது மனப்பாங்குடன் சம்பந்தப்பட்டது. மக்களது மனப்பாங்கு, நடத்தை என்பன மேன்மையடைகின்ற போதே ஒரு நாடு லஞ்சம் அல்லது ஊழலிலிருந்து விடுபட முடியும். நன்றி, வணக்கம். இந்த காணொளி தளத்துக்கு நீங்கள் புதிதாக வருபவர்களாயின் அதனை சப்ஸ்கிரைப் செய்யவும். இக்காணொளியை நீங்கள் விரும்பியிருந்தால் லைக் செய்யவும், ஏனைய நண்பர்கள் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.